Hi friends, this is Bhavani. நம்ம மனசை எந்த அளவுக்கு நம்ம தைரியமாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம எல்லா விஷயத்துலையும் வெற்றி அடையலாம்னு சொல்லுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது மனசை கண்ட்ரோலில் வச்சுருந்தா யாராலையும் நம்மளை தோக்கடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மனசு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கருவி. ஓகேவா? அந்த மனசை நம்ம எந்த மாதிரி கொண்டு போகிறோம், அதுக்கிட்ட என்னென்னலாம் சொல்லி கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் நம்மளோட லைஃப் அழகாக மாறும். ஓகேவா? சரி, மனசை எந்த மாதிரி வச்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணுறது தான் நம்ம சேனலோட நோக்கம். சரி வாங்க, நம்ம மனசை எப்படி மாற்றுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சிம்பிளாக நம்ம மனசை எதுக்கு ஈக்குவலாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான ஒரு பூந்தோட்டமாக எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு அழகாக பூத்து குலுங்குற பூந்தோட்டத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசு எப்படி இருக்கும்? மனசில் ஒரு சந்தோஷம் ஃபீல் ஆகுமா? சரி, நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதானே அங்கே வருது. நீங்கள் அழகழகாக வளர்கிற பூஞ்செடி, சரியா? நமக்கு தேவையான ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி, அதாவது நல்ல விஷயத்த, சரியா, நல்ல விஷயத்தை நம்ம விதைக்கும் போது அது என்னது, நல்லதை கொடுக்கும். அதே மாதிரி நம்ம எந்த அளவுக்கு அழகழகாக ஒரு பாசிட்டிவ் எண்ணத்தை நம்ம மனசில் நம்ம விதைக்கிறோமோ அதே மாதிரி அதுவும் அழகாக மாறும். அப்படி தானே? நம்ம ஒருத்தங்க கிட்ட பழகும்போது அன்பாக பழகுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நல்லா சிரித்த முகத்தோட க்யூட்டாக அன்பாக நம்ம அடுத்தவங்க கிட்ட பேசுகிறோம், பழகுறோம். நமக்கு எந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கும்? நம்மக்கிட்டையும் சரி இவங்க இந்த மாதிரி பழகுவாங்க, நம்மளும் அவங்கக்கிட்ட அதே மாதிரி பழகுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த விஷயத்தை கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். நம்மளோட வாழ்க்கையும் அப்படிதான். நம்ம எதை கொடுக்குறோமோ, அதாவது நீ எதை ஆக மாற விரும்புகிறாயோ அதை தான் நீ மாறுவேன்னு சொல்லுவாங்க. அப்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதுவாக தானே மாறுவீங்க. அதே மாதிரி தான், ரொம்பவே சிம்பிளுங்க. வேற எதுக்கும் எக்ஸாம்பிளாக எடுத்துக்காதீங்க. அழகான பூத்து குலுங்குற பூந்தோட்டம் அதுதான் நம்ம மனசு. நம்ம மனசு சந்தோஷமாக இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையை நம்ம ரொம்பவே க்யூட்டாக அழகாக மாற்றலாம். இன்பமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, சூப்பரான ஒரு வாழ்க்கையாக நம்மளால் மாற்ற முடியும். அது நம்ம கையில் தான் இருக்குது. சரியா? சரி, இந்த மாதிரி விஷயத்த செய்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம், எதை நம்ம தூக்கி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்மறை எண்ணம். நம்மக்கிட்ட இருக்கிற நம்ம மனசுக்குள்ளே கிடக்கிற நெகட்டிவிட்டியை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தூக்கி போடணும். சரியா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணுறீங்க, எதையுமே உங்களால் முடியாது அப்படிங்கிறத நினைக்கிறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தூக்கி தூக்கி தூரமாக போட்டுருங்க. நீங்கள் அதிலிருந்து வெளியே வந்தால் மட்டும்தான் உங்கள் மனசை மாற்ற முடியும், லைஃப்பை க்யூட்டாக அழகாக உருவாக்க முடியும். ஓகேவா? சரி, நெகட்டிவிட்டி ஏன் வருது? அதுக்கு காரணம் நம்ம தான்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களை நீங்கள் அடையாளம் கண்டுபிடிங்க. உங்களுக்கு எந்த விஷயம் பிடிக்கும், சரியா? எதில் நீங்கள் பெஸ்ட்டாக வருவீங்க? உங்ககிட்ட நீங்கள் பேச பழகுங்க. உங்ககிட்ட நீங்கள் எந்த அளவுக்கு பேசி உங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களோட மனசை நீங்கள் மாற்ற முடியும். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை தான் உங்கள் மனசு கேட்கும். ஓகேவா? காலையில் இந்த டைமுக்கு எழுந்திரி அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனசுக்கிட்ட சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கேட்கும். ஒரு வேலையை நம்ம பண்ணணும், நம்ம சின்சியராக பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வந்து பொறுப்பாக நினச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக அது கேட்கும். உங்களை மீறி உங்கள் மனசு செயல்படாது. சரியா? நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் அது செய்யும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களை நீங்கள் தேடுங்க. நீங்கள் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. யாருக்கும் பயப்படாதீங்க. அதை நீங்கள் ப்ரூஃப் பண்ணுங்க. பயம் ஒன்றும் இந்த உலகத்தில் உங்களை விட பெருசு கிடையாது. பயத்துக்கு நீங்கள் வேல்யூ கொடுக்காதீங்க. ஓகேவா? சரி, சவால் கண்டிப்பாக சவால் விடுங்க. இந்த தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் அதை ஒரு அதாவது ஒரு அழகான பூந்தோட்டம் சொன்னல நம்ம மனசு, அந்த பூந்தோட்டத்தில் தேவையில்லாமல் முளைச்சிருக்கும் பாருங்க சில களைகள்னு சொல்லுவாங்கல்ல, வயலில் முளைச்சிருக்க களை, அதே மாதிரி தான் உங்கள் மனசில் இருக்க அந்த தேவையில்லாத எண்ணங்கள், முடியாதுன்னு நினைக்கிற, அதாவது உங்களால் முடியாதுன்னு மற்றவங்க பேசினாலும் உங்களால் முடியும் நீங்கள் நம்புவீங்க பார்த்தீங்களா, அந்த விஷயங்களை எல்லாத்தையும் தூக்கி களைஞ்சு வீசுங்க. மனசில் எப்பவுமே பாசிட்டிவிட்டி மட்டும்தான் இருக்கணும். சும்மா ரோட்டில் நடந்து போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சூப்பரான ஒரு அல்டிமேட்டான ஒரு பெரிய பங்களா பார்க்குறீங்க, சரியா? நம்ம இன்னைக்கு இருக்கிற ரேஞ்சுக்கு அந்த பங்களாவை உள்ளே கூட போய் பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக என்னால் அந்த ஒரு பங்களாவை பணம் சம்பாதிச்சு கட்ட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களால் நினைக்கிற, அதை நினைக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். சரியா? அதுதான் நம்ம மனசு. அதை நம்ம மனசுக்கிட்ட சொல்லி நம்ம மாற்றணும். அது உங்களால் முடியுமா? முடியணும். நம்மளாலலாம் முடியாதுப்பா சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட் நமக்குள்ள இருக்கும் பார்த்தீங்களா, அதை வேணாம், அதை தூக்கி தூர போடுங்க. சவால் உங்களுக்கு நீங்கள் தான் சவால், உங்களுக்கு நீங்கள் தான் போட்டி, உங்களுக்கு எதிராக யாருமே வர முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம மனசை அழகாக மாற்றுறதுக்கு முக்கியமான காரணங்கள் என்னென்னா இந்த எதிர்மறை, அதாவது நெகட்டிவிட்டி தாட்ஸ் எல்லாத்தையும் தூக்கி வீசணும். இதை வீசுறதுக்கு ரெடியாக இருந்தீங்கனாலே யாராவது ஒருத்தங்க உங்களை வந்துட்டு, அதாவது ஒரு நெகட்டிவிட்டியை உங்களை மனசுக்குள்ளே புகுத்தணும்னு நினச்சாலும் அது முடியாது. ஏன்னா உங்கள் மனசு உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது.
உங்களால் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி அந்த பெரிய கனவு இல்லத்தையும் உங்களால் கெட்ட முடியும். ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கீங்க, சூப்பராக ஒரு கார் பார்க்குறீங்க, அது ரொம்பவே காஸ்ட்லி, சரியா? உங்களால் அதை வாங்க முடியும். அந்த திறமை உங்ககிட்ட இருக்குது. ஏன்னா நீங்கள் உங்களை நம்புறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளை நம்ம நம்பணும். இதுக்கு நம்ம நிறைய விஷயங்களை செய்யணும். நம்ம மனசை அழகாக மாற்றுறதுக்கு சில ஹேபிட்டை நம்ம தொடர்ந்து பண்ணணும். சிம்பிளுங்க. எல்லாருமே இல்லை, ஒரு நாற்பது வயசுக்கு மேலே நம்ம நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும்னா நம்ம ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜில் இருந்தே என்ன பண்ண ஆரம்பிச்சணும், எக்ஸசைஸ், யோகா, அது மாதிரி எல்லாத்துலேயுமே நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும். என்ன ஒரு லைஃபு, வந்தோம் போனோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் நம்ம மன அந்த ஒரு சோம்பேறித்தனம் ஒன்று இருக்கும் பாருங்கள், அது நம்ம மனசுக்குள்ளே வரக்கூடாது. அதை நம்ம வர விடக்கூடாது. அதை நம்ம எடுத்து எரிஞ்சிடணும். ஓகேவா? ஸோ உங்களை நீங்களே மாற்றிக்கணும். பழக்கம் எடுத்துக்கோங்க. தினமும் காலையில் எந்திரிச்சோன்னா யோகா பண்ணணும். புதுசாக நிறைய விஷயங்களை இன்றைக்கி நான் கற்றுக்கணும். என்னால் முடியாத விஷயம் எதுவுமே கிடையாது. சின்ன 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 விஷயத்தில் நீங்கள் வந்து சந்தோஷப்படுங்க, சரியா? அதாவது உங்களோட பெரிய ஏமுக்காக சின்ன கோலை செய்ய ஆரம்பிங்க, சரியா? அது உங்களுக்கு அழகாவே மாற்றும். சில தவறுகள் செஞ்சீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த தப்புலேருந்து உங்களை நீங்கள் திருத்திக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தவறுகள் செஞ்சால் மட்டும்தான் நம்ம அந்த விஷயத்தை ரொம்பவே தெளிவாக கற்றுக்குவோம். அதுக்காக வேணும்னே தப்பு பண்ணணுங்கிறது அது முட்டாள்தனம், அதை நம்ம பண்ணக்கூடாது, சரியா? சில தவறுகள் நடந்தாலும் அதை நம்ம சரி பண்ணுறதுக்கான வேலைகளை நம்ம பண்ணணும், சரியா? பாராட்டணும். யாராச்சும் ஒருத்தங்க ஒரு குட் அந்த இதில் இருந்தாலும் அதை அன்பாக நம்ம பாராட்டுற மனசு நமக்கு வேணும். ஸோ அப்போ தான் நம்ம ஒரு பெஸ்ட்டாக பண்ணாலும் நம்மளை சுற்றி நிறைய மக்கள் கூடுவாங்க, சரியா? உங்களோட உண்மையான டேலண்ட்டை பாராட்டுறதுக்கு நிச்சயமாக மக்கள் வருவாங்க. உங்ககிட்ட டேலண்ட் இருக்குன்னு நீங்கள் நம்பினா போதும். ஸோ நீங்கள் அதுக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப கடந்து எதுவும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்கள் மனசை நீங்கள் மாற்றிக்கணும். மோஸ்ட்டாக உங்களோட பழக்க வழக்கங்களில் தான் இருக்குது. எந்த அளவுக்கு உங்களோட ஹேபிட்டை நீங்கள் சூப்பராக க்யூட்டாக மாற்றுறீங்களோ, எதிர்மறை எண்ணத்தை எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டுட்டு ஒன்லி பாசிட்டிவிட்டி அது மட்டும்தான் உங்ககிட்ட இருக்கும். உங்களால் முடியாதது எதுவுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவிட்டியை மட்டும் உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் விதைச்சி நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை ஜெயிக்க யாருமே கிடையாது. ஸோ நம்ம மனசை நம்ம தான் மாற்றணும். எதுவாக ஆக நினைக்கிறாயோ நீ அதுவாகவே ஆவாய். அதை யாராலையும் தடுக்க முடியாது. ஓகேவா? ஸோ கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. உங்களை இக்னோர் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, சில நெகட்டிவாக பேசி உங்கள் மனசை டைவெர்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பீப்புள் கிட்ட பழகாதீங்க. பாசிட்டிவிட்டி எங்கே கிடைக்குமோ, அந்த மாதிரி பர்சன் கிட்ட மட்டும் பழகுங்க. ஓகேவா? உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் நினச்ச மாதிரியே மாறுவீங்க. ஸோ நம்ம மனசு அப்படிங்கிறத ஒரு பூந்தோட்டமாக நினச்சி அந்த மனசை நீங்கள் பூத்து குலுங்க செய்யுங்க. வாழ்க்கை ரொம்பவே க்யூட்டாக மாறும். ஓகேவா? மீண்டும் ஒரு அழகான பதிவோடு உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.